கரையும் சேர்த்து. ஆனா ஜனங்கள் பிஸி பிஸின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, எங்களுக்கு பைபிள் படிக்க பிஸி, மெடிடேட் பண்ண பிஸி. அந்த பிஸியான ஜனங்களை நீங்க பாத்தீங்கன்னா 32வது வசனத்துல ஜனங்கள் எழும்பி, இப்ப எழும்ப முடியுது, எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் அவருக்கு கோபம் வருமா வராதா? இப்ப நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன், இப்படி ஒரு நாளாவது பைபிள் படிச்சிருக்கிறோமா? நீங்க யோசிக்கிறவங்களும் தள்ளி பிடிச்சிருவேன். சி, எவ்வளவு காரியத்தை இப்படி செய்யறோம். பகல் முழுவதும் ரா முழுவதும் தூக்கத்தை விட்டு மறுநாள் எவ்வளவு காரியம் மன்னாவுக்காக இப்படி. இதுதான் ஆண்டவர். ஆண்டவர் வந்து காடையை கொடுத்தது அழிக்கிறதுக்கு இல்லை. ஆனா இவங்க மன்னாக்கு கொடுக்காத இன்ட்ரெஸ்ட காடைக்கு கொடுத்ததும் கர்த்தர் கோபம் வந்துட்டு ஆண்டவருடைய கோபப்படுத்துறார். பைபிளுக்கு கொடுக்காத இன்ட்ரெஸ்ட ஆண்டவர் எனக்கு டைம் இல்லை ஆண்டவர், எனக்கு டைம் இல்லை ஆண்டவர், எனக்கு டைம் இல்லை ஆண்டவர், டைம் இல்லை. ஆண்டவர் ஃபுல்லா நிரப்பி போட்டிருக்கிறாரு. எழும்பி பகல் முழுவதும் ரா முழுவதும், அது கூட பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் இவ்வளவு சேர்த்து வச்சிட்டு பல்லு கடையில இருக்கிறத எடுத்து சாப்பிட்டாங்களாம். இது ஆண்டவருக்கு இன்னும் 12:30 இப்படி எல்லாம் பேசுறது தப்பு தான். ஆனா எனக்கு வேற எக்ஸாம்பிள். சி, அந்த டைமை இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு இதை நான் படிக்கும்போது என்ன ரொம்ப சிந்திக்க வச்சாச்சு. எஸ், நம்ம எல்லாத்துக்காக இப்படி நம்ம உழைச்சிருக்கிறோம், பிரயாசப்பட்டிருக்கிறோம். இந்த வேதத்தை வச்சுட்டு இப்படி ஒரு ஒரு பகல் முழுவதும் ஒரு ரா முழுவதும் அது போதாதுன்னு மறுநாள் இந்த பூமியில எனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் எனக்கு நிறைவா இருக்கணும்னா இது எனக்கு திருப்தியா இருக்கணும். நம்ம என்னன்னா ஆண்டவரே இந்த காலையில அப்ப மத்த இதுதான் ஆண்டவர். நீங்க இதை அவங்க செஞ்சதும் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 11வது அதிகாரம் அதனுடைய 32 வாசிங்க.
அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள்.
ம் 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 ஆ
கொஞ்சமாய் சேர்த்தவன் 10 ஓமர் அளவு சேர்த்தான்.
ம் ஏ அப்பா, 10 ஓமர் அளவுன்னா கொஞ்ச காலத்துக்கு. அவர் என்ன ஒரு மாசம் தானே சொன்னார் பாரு, நான் ஒரு வருஷம் கொஞ்சமாய் சேர்த்தவன், கொஞ்சமாய் சேர்த்தவன் கூட இவன் தான் காலையில் எழும்பறிக்கு ஒரு படி மண்ணாவை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டான். ஆளுக்கு ஒவ்வொரு பிடி மண்ணா தானே, ஒரு பிடி மண்ணா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தானே. டெய்லி ஒரு வசனம் மெடிடேட் பண்ண கஷ்டப்பட்டவன் இப்ப கொஞ்சமா சேர்த்தவன் கூட 7 ஏக்கர் கொஞ்சமா சேர்த்தவன் கூட. ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்சம் இந்த சாம்பாரும் பருப்பும் தருவீங்களா? வீட்டுல ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஓகே, பாத்திரம் கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்தோம். என்னன்னு பார்த்தா பெரிய அண்டா. வீட்டுல ஒருத்தங்க இருக்கிறாங்களாம். கொஞ்சமா, ஏய் உனக்கு ஒரு பிடி மண்ணாவை எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டம் பண்ணி அழ ஆரம்பிக்கிற. எனக்கு முடியல, அங்கே டெய்லி எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கணும், முதுகெல்லாம் என்ன வலி தெரியுமா? வீட்டுல வந்து அதை இடிக்கணும், இல்ல அரைக்கணும். சரி சேர்த்து வச்சு நாளைக்கு வைக்கலாம்னு பார்த்தா அது 24 மணிக்கு வரல கெட்டு போயிரும். சரி அப்ப அடுத்த நாளும் திருப்பி போகணும், எங்களுக்கு முடியல, உங்களுக்கு தெரியாதா? சரி இப்போ உனக்கு இறைச்சி தாரேன்னு பார்த்தா முடியலன்னு சொன்னவெல்லாம். ஆமென். என்ன பிரதர் சர்ச்சுக்கே காணும். எனக்கு அந்த ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்க நாம் படுற பாடு. ஆனா கல்யாண வீட்டுல தலைய உள்ள போட்டு எப்படியாவது ஒரு இடம் இருக்கா, ஒரு இடம் இருக்கா? என்ன பிரதர் எங்க இருந்து இந்த பலம் வந்துச்சு என்னன்னு தெரியல. முடியலன்னு சொல்றாங்க, முடியலன்னு சொல்றாங்க. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். சரி சேர்த்து வச்சுட்டான், சரி போட்டு அப்படின்னு இருக்கும்போது 33வது வசனத்துல தங்கள் பற்களின் நடுவே இருக்கும். அப்ப அவன் எங்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கிறான் பாருங்க. வீட்டுல வச்சிருந்தா கூட ஒருவேளை எடுத்துட்டு போயிருப்பாங்க. இத பார்த்ததும் கர்த்தருடைய கோபம். இதுக்கு மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட குறைச்சு இன்னொன்னுக்கு மேல கவனத்தை செலுத்திட்டோன்னு வைங்களேன், கொஞ்ச நேரம் பார்ப்பார். எப்படி இருங்க இருக்கும் உங்க பிள்ளை உங்களை அப்பான்னு கூடாம பக்கத்து வீட்டுல வேற யாரையோ போய் அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டா சின்ன பிள்ளைங்க விளையாட்டுக்கு கூப்பிடாங்கன்னு சொல்லுவோம், விவரம் தெரியாம கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவோம். கொஞ்ச நேரம் பார்த்து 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 இருப்போம், அதுக்கப்புறம் விட்டு வைப்போமா? இது அவருடைய கரத்தில், இது காற்றிலிருந்து வந்ததல்ல, இது கரத்திலிருந்து வந்தது, இது கரத்திலிருந்து வந்தது, இது சமுத்திரத்திலிருந்து வந்ததல்ல, இது சமூகத்திலிருந்து வந்தது. சமுத்திரத்திலிருந்து காற்றடித்து கொண்டு வரப்பட்டதுக்கு மேல காற்ற உற்சாகம் சமூகத்திலிருந்து கரத்திலிருந்து புறப்பட்ட மன்னா மேல இந்த மன்னா.
மன்னாவை தினமும் விரும்பி சுவைக்கிற யோசுவாவும் காலேபும் கானானை நோக்கி பயணித்தார்கள். அங்கே அவங்களுக்கு வச்சிருக்கிற அந்த பிளெஸ்ஸிங் பேக்கேஜ்ங்கிறது வந்து எப்படிப்பட்டது என்று உபாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 6 முதல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஆண்டவர் சொல்றார், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவது, அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும். அப்ப இதுதான் மெடிடேட் பண்ணு, பைபிளை மெடிடேட் பண்ணு, இப்படி மெடிடேட் பண்ணு. ஏன்னா 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும் போது, அடுத்த வார்த்தை பாருங்கள், நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நீர் பாய்ச்சாத சகல வஸ்துக்களை நிரப்பாத சகல வஸ்துக்களால் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு. ஆமென். எங்க இதுல திருப்தி அடைகிறவனுக்கு என்னெல்லாமோ கிடைக்கும், என்னெல்லாமோ கிடைக்கும். ஆனா இவைகளுக்காக இதை விடுறான் தெரியுமா, அவனுக்கு கிடைக்காது. ஆமென்.